மக்கள் அனைவருக்கும் பாத்திமாவின் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. உலக மக்கள் அனைவரையும் அல்லாவிற்காக நேசிக்கிறேன். மக்களே, ஆதமுடைய மக்களே, கண்மணி நாயகத்தின் உம்மத்துகளே, அனைவரும் நலமா? அனைவரும் நலம் வாழ வேண்டும் என்று இறைவனிடம் தினம் தினம் துஆ கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் பாத்திமா பேசுகிறேன். தொழுகை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம். இந்த வாரம் தொழுகை பற்றியே பேசப்போகிறேன். தொழுகையில் நேரம் எடுத்துக்கொள்வது மிகவும் அவசியம். படபடவென்று தொழுகக்கூடாது என்று சொல்லியிருக்கிறேன். அப்படியே இறைவன் விரும்புவதையே நான் சொல்கிறேன். ரொம்ப நிதானமாக தொழுக வேண்டும். அரசனுக்காக நாம் நேரத்தை எடுத்து தொழுக வேண்டும். நம்மால் ஒரு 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 ஐந்து வகுத்துகள் நாம் தொழுகிறோம். ஒரு வகுத்திற்கு ஒரு இருபது நிமிஷம் இறைவனுக்காக நாம் ஒதுக்கக்கூடாதா? நாம் இறைவனுக்காக ஒரு இருபது நிமிஷத்தை நம்மால் ஒதுக்க முடியாதா? அனைத்துக்கும் காரணமானவன் அவனே. நமக்கு நமக்கு அனைத்தையும் தருபவன் அவனே. அவனே நமக்கு உணவை தருகிறான், அனைத்தையும் தருகிறான். மக்களே, நம் இன்பத்தையும் துன்பத்தையும் அனைத்தையும் அள்ளி வழங்குவோன் அவன் மட்டுமே அல்லவா? அவன் அரசன் அல்லவா? அவனை நாம் எவ்வளவு மேன்மையாக தொழுக வேண்டும். நேரம் ஓடுகிறது, வேலை இருக்கிறது என்று நினைக்காதீர்கள் மக்களே. இறைவனுக்காக நீங்கள் அந்த நேரத்தை ஒதுக்கினால் உங்களுக்கு பத்து ரூபா வர்றதுன்னா அதுக்கு உள்ளது ஆயிரம் மடங்கு Allah திருப்பி தருவான். உங்களுக்கு அந்த நேரத்தை நீங்கள் உங்கள் மனதால் நீங்கள் அல்லாவை நிதானமாக தொழுதுட்டு போகணும்னு நினச்சின்னா உங்களுக்கு தர்ற அந்த பத்து மடங்கு ஆயிரம் மடங்காக மா மாற்றி தருபவன் வல்ல நாயன் அவன். அவன் அரசன் அல்லவா? நான் ஒரு மனிதரிடம் நான் சொன்னேன், நான் மற்ற பேரை பார்த்து விட்டு சொன்னேன், இப்படி படபட என்று தொழுகிறார்களே, எப்படி ஓதுகிறார்கள் என்று எனக்கு தெரியலை. எனக்கு எப்படி இப்படி ஓதிட்டு படபடன்னு முடிச்சுட்டு போகிறாங்களே, இப்படி தொழுகை எனக்கு இதயம் நொறுங்குது என் இதயம் அப்படின்னு ஒரு மனிதரிடம் சொல்லி காட்டினேன். அதற்கு அவர்கள் பதில் கொடுத்தார்கள். அவரும் அவரும் ஒரு தொழுகையாளி, மிகவும் ஐந்து வேளை அல்லாவை தொழுகக்கூடிய ஒரு ச ஒரு மூமின் தான். அவர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா மக்களே? அவசர அவசரமாக உலகத்தில் வேலைக்கு போகிறது, ஒவ்வொருக்கு வேலை நிறையா இருக்குது, இப்போ இதில் போட்டு நேரத்தை சொணக்கிக்கிட்டு இருக்க முடியாது, பறந்து பறந்து தொழுதுட்டு ஓட முடியும், அவங்க ஊருக்கு வேலை இருக்குது அப்படின்ட்டு அவர் சொன்னாங்க. அதை சொன்னதை கேட்டு என் இதயம் நொறுங்கிருச்சு மக்களே. அல்லாவை வணங்க எனக்கு ரகம் அழுக விட மாட்டான். அல்லாவை வணங்க அல்லாவை வணங்குறதுக்கு நாம் நேரம், நமக்கு நேரம் இல்லை என்று சொன்னால் நாம் என்ன மனிதர்கள்? நாம் எவ்வளவு நன்றி கெட்ட மனிதர்கள். நாம் நன்றி நன்றி கெட்ட மனிதர்களால் தான் இப்படி பேசுகிறோம். ம் அவன் வந்து நம்மளை எவ்வளவு நேசிக்கிறான் தெரியுமா? இறைவன் சைத்தானிடம் நம்மை பற்றி என்ன பேசுகிறான் என்று தெரியுமா மக்களே? என்னோட அடியான் எனக்காக நேரத்தை ஒதுக்கி தொழுகுவான் அப்படி என்று Allah சொல்வான். அதற்கு சைத்தான் சொல்வான், இல்லை, நான் போய் வழிகெடுப்பேன், அது நீ தான் எனக்கு அனுமதி தந்திருக்கிறாயே, நான் வழிகெடுப்பேன், நான் விறுவிறு என்று அவனை தொழுகவித்து ஓட வைத்து நான் செய்கிறேன் பார் என்று சொல்வான். இறைவன் சொல்வான், நீ போய் போ நீ போ, என் அடியான் அப்படி அல்ல அப்படி என்று என் நம் எஜமான் அவனிடம் சொல்வான். அது அது அதை வந்து சைத்தான் வந்து நம்மளை வந்து வழிகெடுப்பான். வழிகெடுக்கும் போது நாம் விறுவிறு என்று தொழுவிட்டு ஓட வேண்டியது மாதிரி மாதிரி தான் அமைப்பான். ஏனென்றால் சைத்தான் இறைவனிடம் அனுமதி வாங்கியிருக்கிறான். இறைவன் நம் நம் இறைவன் எவ்வளவு மிகப்பெரிய மகத்தானவன் அல்லவா? தெரியுமா உங்களுக்கு அவன் யா எவ்வளவு பெரிய மகத்தானவன் என்று? அவன் கொடுத்த வாக்கை கடைசி வரையும் நிறைவேற்றுவான். இதை எஜமான் கடைசி வரையும் நிறைவேற்றுவான். சைத்தானுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறான் அல்லவா? உலகம் அழியும் வரை நீ பர நீ போய் வழிகெடுக்கிறதுக்கு நான் உனக்கு கொடுக்குறேன், ஆனால் என்னோட மூமின் உண்மையான மூமின் உன்னை உன்னை ஒருபோதும் உன் உன் நீ நெருங்க முடியாது என் மூமினிடம் என்று Allah சொல்லி இருக்கிறான் அல்லவா? அனைவரையும் வழிகெடுத்து கொண்டிருப்பவன் சைத்தானே மக்களே. அனைவரும் விறுவிறு என்று தொழுகிறோம் என்றவா? தொழுகிறது வந்து சைத்தானோட வேலை மக்களே. எல்லாரும் தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், விறுவிறு தொழுகாதீங்க. தொழுகைக்கு வந்து நின்றவொன்னே அல்லாட்ட வந்து நிற்கிறத அந்த நேரத்தை நம்ம நம்ம ரொம்ப ரிலாக்ஸாக எடுத்து நம்ம அந்த நேரத்தை நமக்கு அல்லாஹ்வுக்கு கொண்டு வரணும். அல்லாஹ்வுக்காக நம்ம அந்த நேரத்தை எடுக்கிறோங்கிறத நம்ம மனசில் உருவாகணும். அதை வந்து ரொம்ப நிதானமாக நின்று தொழுகணும். அதுதான் ரொம்ப முக்கியம். திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு எல்லாரும் எரிச்சப்படாதீங்க, இதுதான் உண்மை. அல்லாஹ்வுக்கு மெதுவாக அமைதியாக சாந்தமாக அல்லாட்ட நின்று அமைதியாக தொழுவுங்க. அது இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நமக்கு நமக்கு அந்த நேரம் ஓடிட்டா நமக்கு இந்த நஷ்டமாயிரும்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு மடங்கு வர்றதை நூறு மடங்காக எடுத்து தருவேன் அந்த அரசன். அதனால தான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் மக்களே, அனுபவபூர்வமாக சொல்கிறேன். என் எஜமான் அனைவருக்கும் அள்ளி வழங்கும் அரசன் அல்லவா? அவன் அரசன் கண்டிப்பாக அள்ளி தருவான். அனைவரும் பிஸி, டைமில்லை என்பது என்ற வார்த்தையை நொறுக்க வேண்டும். அதை அனைவரும் மாற்ற வேண்டும். நாம் எம் நாம் கடைசி காலத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இறைவனுக்கு போகக்கூடிய பக்கத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று உலமாக்கள் சொல்லுகிறார் அல்லவா? நாம் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும். தொழுகையில் மிக கவனம் செலுத்த வேண்டும். அல்லாவிடம் நாம் செல் செல்லக்கூடிய காலம் வருகிறது என்பதை உணர்ந்து நாம் மெதுவாக அமைதியாக அல்லாவை வணங்க வேண்டும் மக்களே. தொழுக ஆரம்பித்தவுடன் நான் சொன்னேன் அல்லவா, நாம் சொன்ன திக்ர் அல்லாஹு அக்பர் கபீரா அல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுபஹானல்லாஹி புக்ரத்தன் வ அசீலா. திக்ரை ஓதி ஓதும்போது ஒவ்வொரு வார்த்தைக்கு வந்து ஒரு ஒரு கதவு திறப்பதை திறப்பதை நாம் காண வேண்டும். கற்பனையில் நாம் கொண்டு வந்து அல்ல வானத்தில் திறப்பதாக நம் கற்பனையில் பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். அதை போல் அதை அந்த அந்த திக்ர் முடிச்சதுக்கப்புறம் எல்லா கதவும் நம்ம என்னோட எட்டு கதவும் திறக்கிறத நம்ம நிதானமாக பார்த்துட்டு அடுத்த வாக்கியத்துக்கு போங்க. அல்ஹம்து சுல்லா சூரா ஓதுறதுக்கு அப்புறமே நீங்கள் செல்ல செல்லுங்க. இதை வந்து Allah பார்த்துக்கிட்டு இருக்கான். நம்மளுக்கு நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அதுதான் நமக்கு Allah தருவான். நம்ம நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த நம்ம நம்ம நினைவூட்டல் தான் Allah நமக்கு வழங்கக்கூடிய அனைத்திற்கும் காரணமாக அமையும். அதனால் நாம் அந்த சொர்க்க வாசலை நிதானமாக நாம் அந்த அந்த ஒரு ஒரு முப்பது நாற்பது முப்பது நொடிகள் முப்பது நொடிகள் நாம் அதை பார்த்துவிட்டு நாம் அடுத்த வாக்கியத்துக்கு அல்ஹம்து சூராவுக்கு போவோம் மக்களே. இதை அனைவரும் கை கைப்பற்றுங்கள். இதை அனைவரும் நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். நீங்கள் அனைவரும் இதை செய்தே நீங்கள் தொழுகை அல்ஹம்து சூராவுக்கு போங்க மக்களே. இது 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 இதுவே இறைவனின் நாட்டமாக இருக்கும். பாத்திமாவின் ஆசையும் கூட மக்களே. தொழுகையை ஆரம்பித்தவுடன் சைத்தானுடைய வேலை என்னவென்றால், விறுவிறுன்னு பே தொழுதுட்டு போயிடுவோம், நமக்கு அடுத்தது இந்த அடுப்பில் அந்த ஜாமான் இருக்குது, அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குன்னு ஏதாவது ஒரு யோசனையை உருவாக்குவான். சீக்கிரம் தொழுதுருவோம்டு. அது அவனோட செயலே அதுதான் மக்களே. நாம் என்ன சொல்ல வேண்டும் தெரியுமா? நாம் பேச பேசுகிறோம் தொழுகையில் அனைத்தையும் பேசவும் மன மனதார பேசுங்கள். அல்லாவுக்காக தொழுகிறேன், அல்லாவுக்காக நீண்ட நேரத்தை நான் எடுத்து தொழுவேன் தொழுவேன். சைத்தான் எந்த சைத்தான் என்னை நெருங்க முடியாது என்று எதிர்க்க வேண்டும் மக்களே. அதை மனதால் எதிர்க்க வேண்டும். எதிர்த்து பாருங்கள், உங்கள் தொழுகை எவ்வளவு சிறப்பாக அமைகிறது என்று. ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு ஏற்படும் போதெல்லாம் சைத்தானை எதிர்க்க வேண்டும். அவன் சொல்வதை அவன் கேட்காமல் நம்ம நீண்டு இழுத்து நம்ம ஓதணும். நம்ம இழுத்து நீண்டு இழுத்து அவனை வந்து எதிர்க்கணும். அதை முதல்ல செய்யுங்க. இதெல்லாம் வந்து ஆலிம்ங்க வந்து நீண்ட நேரத்துக்கு தொழுவுங்க அப்படி மட்டும் தான் சொன்னாங்க. எனக்கு இதான் இறங்குனது என் எஜமான்ட்ட இருந்து. நான் எஜமா சொல் என் நாவில் வந்து திக்கிரையும் என் அரசனுடைய வார்த்தைகளையும் சொல்ல வைத்திருக்கான் என் எஜமான். அதற்காக நான் எவ்வளவு பாக்கியம் செய்தவள் என்று எனக்கு தெரியாது. என் எஜமானிடம் நான் கேட்டு பெற்றே நான் உங்களிடம் பேசுகிறேன். எனக்கு எனக்கு அறிவையும் ஞானத்தையும் தருவாய் என்று பெற்றுக்கொண்டே நான் உங்களிடம் பேசுகிறேன். நான் உங்களிடம் சொல்லியிருந்தேன், என்னை நான் இறைவனிடம் எனக்கு அறிவை கேட்டவுடனே என்னை Quran ஐ ஓத வைத்து என் கழுத்தில் மாலைகளை அணிவித்தான் என் அரசன் கனவில். அதனால் தான் உங்கள் அடித்து பேசுகிறேன் மக்களே. உண்மையிலே நான் வந்து இதை வந்து தைரியமாக நான் ஏன் பேசுகிறேன்னா, என் அரசன் எனக்கு பேச வச்சிருக்கான். என்னை நாவுல வந்து திக்கர்களை இறக்கிட்டான். திக்கரோட அருமை என்ன என்பதை நான் சொல்வேன். அது எப்படி எனக்கு இறங்கியது என்பதையும் சொல்வேன். முதலில் தொழுகையை முடிப்போம். தொழுகையில் இருந்து அனைத்தையும் ஆரம்பிப்போம். ஒவ்வொன்றும் எனக்கு நடந்த அனைத்தையும் அனைத்து மக்களுக்கும் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கும் என் அரசனுக்கே எல்லா புகழும், என் எஜமானுக்கே. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சரி மக்களே, அல்ஹம்துலில்லாஹ் ஆரம்பிக்கிறோம் அல்லவா? அல்ஹம்து சுரா ஓதுவோமா மக்களே? அதமுடைய மக்களே, கண்மணி நாயகத்தின் உம்மத்துகளே, அனைவரும் பொறுமையோடு நான் ஓதுவதை கேட்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை, பாத்திமாவின் ஆசை. என் என் ஆசைக்காக என்னுடைய இந்த உங்கள் அனைவரையும் சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்ற மனதிற்காகவாவது இதை நிதானமாக நீங்கள் அனைவரும் கேட்க வேண்டும். யாரும் ஓட விட்டுறாதீங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க தயவு செஞ்சு மக்களே. நான் இப்போ சொல்லித்தரேன் நான் எப்படி அல்ஹம்து சூரா ஓதுறேன்னு மக்களே. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். என் ரப்பு அர் ரஹ்மானிர் ரஹீம், என் ரஹ்மான். மாலிக்கி யௌமித்தீன், எனது அரசனே. ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன், இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைருல் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன். ஆமீன். மக்களே, அல்ஹம்து சூரா ரொம்ப முக்கியமானது. அல்லாட்ட பாத்தியா சூரா, பாத்தியா சூரா ஒன்றை ஓதி தொழுதால் கூட நம்ம தொழுகை நிறைவேறும் என்று இறைவன் சொல்லியிருக்கிறான். இறைவனோட இறைவனோட இந்த அல்ஹம்து சூராவை ரொம்ப நிதானமாக இழுத்து நிதானமாக ஓத வேண்டும். கடைசியில் முடிவுறும் போதும் இழுத்து நாம் முடிக்க வேண்டும். அப்படியே அனைவரும் செய்யுங்கள். இப்படிதான் என்னை அரசன் என்னை அல்ஹம்து சூராவை ஓத வைத்திருக்கிறான் மக்களே. அடுத்து நாம் ஓதும் துணை சூறாவையும் இழுத்து நல்ல மெதுவாகவே ஓதுங்க. அப்படி தான் நான் என்னை ஓதி Allah தொழுக வச்சிருக்கிறான். எனக்கு ஒரு ரெண்டரை காய் தொழுகிறதுனா எனக்கு பதினஞ்சு நிமிஷம் வரும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு என்னால் முடியுதுன்னா என் அரசன் தந்த அது அருட்கொடை. அது அது வந்து எனக்கு அரசன் தந்த அருட்கொடை. நிச்சயமாக சொல்கிறேன். நான் மெதுவாக, அமைதியாக, நிதானமாக, இன்பத்தோடு அல்லாவுடைய அல்லாவுடைய அனைத்து பரக்கத்தும் என் மீது இறங்கும். நான் நின்று நிதானமாக தொழுகிறேன். அதில் போல் அனைவரும் தொழுவீர்கள் என்றால் நீங்களும் உணர்வீர்கள். அவனுடைய அனைத்து ரஹமத்தையும் பரக்கத்தையும் இறக்குவான். அவன் நீங்கள் நினைப்பதை அனைத்தையும் நிறைவேற்றுவான். அவனுக்கு மிகவும் பிடிக்கும், அவனுக்கு மிகவும் பிடிக்கும். நாம் இறைவனை சந்திப்பதை மிகவும் நாம் நேசிக்க வேண்டும், ஆசைப்பட வேண்டும். அனைத்துக்கும் நான் சொல்லித் தருவேன். நான் எதை எதையெல்லாம் கேட்கிறோன்னு அனைத்தையும், அனைத்து துவாக்களையும் உங்களுக்கு நான் சொல்லித்தரவே இதை ஆரம்பித்து இருக்கிறேன் மக்களே. நீங்கள் அல்ஹம்து சூராவை இப்படி இந்த மாதிரி ஓதி, துணை சூறாவை ஓதி முடித்துட்டு ருக்குக்கு போறீங்க இல்லையா? ருக்குக்கு போகும்போதும் அதை நிதானமாக ஓத வேண்டும். அல்லாஹு அக்பர், சுபஹான ரப்பில் அலீம், சுபஹான ரப்பில் அலீம், சுபஹான ரப்பில் அலீம், சுபு குத்தூஸ் ரப்புல் மலாயிகத்திஹி வர்ரூக், வணக்கத்திற்குரியவன் ஒருவனே எஜமான் என்று நிதானமாக ருக்கு செய்து நிமிர வேண்டும். சமியல்லாஹு லிமன் ஹமிதா, ரப்பனா லகல் ஹம்து, அல்லாஹு அக்பர். சுஜூதுக்கு போயிட்டோம். சுஜூதில் சுபஹான ரப்பில் அஉலா, சுபஹான ரப்பில் அஉலா, சுபஹான ரப்பில் அஉலா, சுபு குத்தூஸ் ரப்புல் மலாய்கத்திஹி வர்ரூக், Allah உனக்காக சுஜூ செய்கிறேன் என்று சொல்லி எந்திரிக்க வேண்டும். இப்போது இதுக்கு இது நான் வந்து இவ இந்த இந்த நொடிகள் எனக்கு ஏற்படுது எவ்வளவுன்னு நீங்கள் இங்கே பார்த்துக்கிறங்க கணக்கு பண்ணி. ஆனால் பார்க்குற சுஜூவில் நிறைய பேர் உளுந்து சடக்கு சடக்குன்னு எப்படி தான் அந்த சுபஹான ரப்பில் அகலாங்கிற வார்த்தை மூணு தவணை மக்களை எனக்கு மே வேகமாக சொல்ல தெரியாமல் ஆக்கிட்டான் Allah. நான் உண்மையை சொல்கிறேன் மக்களை, எனக்கு மெதுவாக ஓ வேகமாக ஓத தெரியாமல் Allah என்னை ஆக்கிட்டான். எனக்கு வேகமாக ஓதவே தெரியாது. இப்போ அவசரமாக தொழுகிறனா கூட எனக்கு வேகமாக என்னால் ஓத தெரியாது மக்களே. அதுதான் உண்மை. என் எஜமான் மேலே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கான் என்ன, அரசன் அரசிலிருந்து என்னை பார்த்துக்கிட்டு இருக்கான். நான் பேசுவது அனைத்து உண்மை எஜமானுக்கு தெரியும், எஜமான் அறிவான். எனக்கு வந்து வேகமாக ஓத தெரியாமல் என் அரசனே என்னை அதுக்கு என்னை காப்பாற்றியவன், எஜமானே காப்பாற்றியவன். அதனால் தான் உங்கள் அனைவருக்கும் சொல்கிறேன் மக்களே, எனக்கு ஒரு ஒரு தொழுது கொண்டு இருக்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். எனக்கு ஒரு ஒரு பார்சல் ஏதாவது வந்து வெளியில் வந்து ஒரு ஆள் வந்து நிற்கிறாங்க, நான் தொழுதுகிட்டு இருக்கேன். அப்போ என்ன நான் வந்து அவசரமாக அது தொழுகையை முடிக்கவே மாட்டேன். எனக்கு வந்து எனக்கு ஓ ஓத தெரியாது, வேகமாக என்னால் எடுத்து தொழுக முடியாது. அதுதான் உண்மை மக்களே. எனக்கு ஓத தெரியாது, நான் அது மாதிரி முடிக்கவும் மாட்டேன். Allah பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கேன். எஜமானோட தொழுகையை முடிக்காமல் எந்த யோக்கத்தையும் என்னால் யோசிக்க முடியவே முடியாது. நின்று கத்திட்டு போனாலும் சரிதான். அதுக்கப்புறம் அது அந்த பிரச்சனையை நான் சமாளிச்சுக்கிருவேன். ஏன்னா எஜமானோட பிரச்சனை, எஜமானோட தொழுகை எனக்கு முக்கியம். இந்த இரண்டு வருஷத்தில் என் அரசனுடைய அருட்கொடைகள் அனைத்தையும் அள்ளி வழங்கும் எஜமான் என்னை ஆக்கி வைத்திருக்கிறான். எஜமானுக்காக நான் மெதுவாகவே தொழுகுவேன், மெதுவாகவே அனைத்தையும் செய்வேன். என் அரசனுக்காகவே வாழ்வேன், என் அரசனுக்காக வாழ்வேன். அனைத்து மக்களும் அரசனுக்காகவே வாழ வேண்டும் என்பதே எனது ஆசை மக்களே. மக்களே, நம் மீது Allah எவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தால் சைத்தானிடம் என் அடியான் ஒருபோதும் உன் வழிக்கு வரமாட்டான் என்று Allah கூறுவான். அதை நாம் எப்படி பா காப்பாற்ற வேண்டும்? நம் நம் ரப்பு நம் ரப்பை நாம் எவ்வளவு மதித்து நம் ரப்புவுக்கு நம்ம மதிப்பு கொடுத்து நம் ரப்புவின் வாக்கை நாம் காப்பாற்ற வேண்டும் மக்களே. அதை அனைவரும் காப்பாற்றுவோம்.
இத்துடன் முடிவுகின்றது. மீண்டும் சந்திப்போம். பாய் மக்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு.